இவங்க ஒரு நான்கு மூன்று பேர் சேர்ந்து airport moorthy அவர்களை தாக்குறாங்க. இவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எதிர்த்தாக்குதல் பண்றாரு. ஒருத்தர் வந்து உங்களை விமர்சிக்கிறார், கருத்து சொல்றார், அந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதிகபட்சமா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்கள புகார் கொடுக்கறதா. தமிழர்களுடைய பாரம்பரியம் வேட்டி சட்டை அப்படின்னு தான் சொல்லி ஊறிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களை மெருகேற்றுவதற்காக அண்ணன் திருமாவளவன் எப்பவுமே இன் பண்ணிட்டு தான் இருப்பாரு. முழுக்க முழுக்க விசிகா தான் பாத்தீங்கன்னா ஒரு தவறான அபிப்பிராயத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. airport moorthy அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கொச்சையா பேசுறாரு, ஆபாசமா பேசுறாரு. ஆனா airport moorthy அவர்களுக்கு வந்து பெயில் கொடுக்காம இருக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்றது உண்மை. ரெண்டு சீட்டுக்காக திமுகவோட ரெண்டு திருமாவர்கள் இல்லை அப்படின்னா எதுக்காக இருக்காருன்ற ஒரு கேள்வி பெரியாரு சொல்றாரு. முடிஞ்ச கேஸ் எல்லாம் கூட உயர்நீதிமன்றம் தோண்டி எடுத்து அவங்க விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியல் கட்சியை தொடங்கிய அண்ணன் திருமாவர்கள் இன்றைக்கு யார் கூட இருக்காங்க? ஒரு போலீஸை பார்த்து ரவுடி பை பண்ணுமா, ரவுடியை பார்த்து போலீஸ் பை பண்ணுமா? நீங்க சொல்லுங்க. இப்ப அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிஜேபி ஓரளவு எழுந்திருக்கு அப்படின்ற உண்மையை வந்து நம்ம ஏத்துக்கல அப்படின்னா நம்ம எல்லாம் பொய் சொல்றோம்னு அர்த்தம். அப்படியே போலீஸை பார்த்துட்டு மக்களுக்கு ஒரு பயம் ஏற்படணும் அப்படின்ற தோட்டத்தை வந்து உருவாக்குவாங்க. ஆனா ரவுடிங்க கிட்ட பாத்தீங்கன்னா வந்து ஒரு மரியாதையா இருந்துட்டு நீ ஒரு சக மனுஷனை வந்து குத்தி கொலை பண்றன்னா உனக்கு அந்த எண்ணம் எப்படி வரும்? உரிய மருத்துவர்கள் இல்லை, உரிய செவிலியர்கள் இல்லை, அவங்களுக்கு உண்டான அந்த உபகரணங்கள் இல்லை, அவர் டாக்டர் சரியா கவனிக்க மாட்டாரு, ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லைன்னு அவங்க மேல குறை சொன்னா என்ன பண்ண முடியும்? குறைந்தபட்சம் அவர்களை உயிரை காப்பாற்றுவதற்காக நீங்க உரிய ஒரு ஃபெசிலிட்டியை வந்து கொடுத்து வைங்க அப்படிதான் நம்ம சொல்லக்கூடியது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிபி அலுவலகத்துல airport moorthy என்பவர் தாக்கப்பட்டிருந்தாரு. ஸோ அன்னைக்கு நைட்டே வந்து அவரை போய் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கைது நியாயமா?
இல்ல, கைது அப்படின்றது குறிப்பா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழக்கின்படி கைது செய்வதை தடுக்க முடியாதுதான். ஏன்னா விசிகா தரப்புல என்ன வழக்கு கொடுத்திருக்காங்க, என்ன புகார் கொடுத்திருக்காங்கன்னா, இவர் வந்து எங்களை கொலை செய்ய முயற்சித்தார், எங்களுக்கு கொடுங்காயங்களை விளைவித்தார், எங்களை வந்து ஆயுதம் கொண்டு தாக்கினார் அப்படின்ற பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணதுனால கட்டாயமா அந்த வழக்குல கைது செய்யப்படுவார் தான் ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றேன். ஆனா அதே சமயம் airport moorthy அவர்கள் சார்பாக இவங்க என்ன வழக்கு கொடு என்ன புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு புகாரை வைத்து எஃப்ஐஆர் போடுவாங்க. ஒருவேளை இவங்க தரப்புல கொடுக்கப்பட்ட புகாரானது வந்து ஒருவேளை சரியா கொடுக்கலையோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே தாக்கியிருக்காங்க. ஈவன் airport moorthy அவர்கள் வந்து ஒரு எதிர்த்தாக்குதல் தான் பண்ணியிருக்காரு. வீடியோ பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்க ஒரு நான்கு மூன்று பேர் சேர்ந்து airport moorthy அவர்களை தாக்குறாங்க, இவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எதிர்த்தாக்குதல் பண்றாரு. ஆனா அவங்க பதிவு அவங்க புகார் கொடுத்திருக்காங்க, இவங்களுமே புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்க தரப்புல ஒரு வலுவான புகார் கொடுத்திருக்காங்க, இவங்க தரப்புல வலுவான புகார் கொடுக்கல. சரி, இது வந்து இஷ்யூ. பட் என்ன நடக்குது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்றைக்கு airport moorthy அவர்களுடைய விமர்சனம் அப்படின்றது திமுகவை எதிர்த்தும் விசிகவை எதிர்த்தும் தொடர்ந்து பேசிட்டே வராரு. ஆனா airport moorthy அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தையில் நமக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்டான்னா அவர் கொஞ்சம் ஆஹ் திருமா அவர்களை வந்து கொஞ்சம் இழிவாவே கொஞ்சம் கொச்சையான வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு தான். நமக்கு அந்த கருத்துல வந்து உடன்பாடு கிடையாது. ஆனாலுமே கூட ஒருத்தர் வந்து உங்களை விமர்சிக்கிறார், கருத்து சொல்றார், அந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதிகபட்சமா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்கள புகார் கொடுக்கறதா. அதுதான் ஒரு ஜனநாயக நாட்டுல பண்ண முடியும். அதை விட்டு நான் வந்து நடு ரோட்ல இறங்கி அடிப்பேன், நானு என் தலைவரை வந்து பேசினா நானும் செருப்பு எடுத்து அடிப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது, நீங்க யார் பேர் சொல்லி அடிக்கிறீங்க? தலைவர் திருமாவளவன் வாழ்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறீங்க. அப்போ நீங்க யார் அந்த இடத்துல இழிவுபடுத்துறீங்கன்னா, அப்ப நான் திருமாவர்கள் வந்து இப்படிப்பட்டவர்களை தான் வந்து தொண்டர்களா வச்சிருக்காரா அப்படின்னு ஒரு பொது பார்வையை நீங்க இந்த சமுதாயத்துல வந்து ஏற்படுத்துறீங்க. நீங்க சும்மா வந்து அடிச்சுட்டு போயிட்டு இருந்தா கூட அந்த அந்த அளவுக்கு வந்து விசிகா வந்து டேமேஜ் ஆயிருக்காது. ஆனா இவங்க சொல்லும் பொழுதே தலைவர் திருமாவளவன் வாழ்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அப்போ ஆனால் திருமாவளவன் தங்களுடைய தொண்டர்களை வந்து இப்படிதான் வழிநடத்துறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? பொதுவாகவே வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த கட்சிகள் அந்த தொண்டர்கள்லாம் வந்து கொஞ்சம் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான ஒரு புது பார்வை வந்து இருக்கு. அந்த பார்வையெல்லாம் உடைச்சவர் யாருன்னா நான் திருமாவர்கள் தான். ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பட்டியல் சமூக தலைவர்கள்லாம் வந்து மற்ற க கட்சியை சார்ந்தவர்கள், மற்ற சமூகத்தை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா பெரும்பாலும் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிடுக்கான உடை அணிய மாட்டாங்க. மிடுக்கான உடைனா உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா தமிழர்களுடைய பாரம்பரியம் வேட்டி சட்டை அப்படின்னு தான் சொல்லிட்டு ஊறிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களை மெருகேற்றுவதற்காக அண்ணன் திருமாவர்கள் எப்பவுமே இன் பண்ணிட்டு தான் இருப்பாரு, டிப்டாப்பா இருப்பார். அவர் பேசக்கூடிய கருத்திலா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக தன்மையாக, ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தன்மையாக இவங்கெல்லாம் இப்படிதான்ற அந்த ஒரு இமேஜை வந்து உடைச்ச ஒரு நபர் திருமா. ஆனா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு நடு ரோட்ல இறங்கி அவரோட பேரை சொல்லி ஒரு நபரை வந்து அடிக்கிறாங்க, தாக்குறாங்க அப்படின்றது ஏற்படுறது கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின்படி நில அபகரிப்புல வந்து airport moorthy ஈடுபட்டாரு, அவர் தான் முதல்ல பிரச்சனையை வந்து இழுத்தாரு, அவர் தான் எங்களை அசிங்கமா கேட்டாரு, நாங்க தான் அவர் அடிச்சோம். அதோடு முடிஞ்சிட்டு வெளியே வந்த உடனே நீங்க அந்த ரோட்ல என்ன நடக்குது அதுதானே பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு தெரியும். இப்ப பொதுமக்களுக்கு தெரியுமா airport moorthy அவர்கள் மேல நீங்க இருக்கக்கூடிய அலிகேஷன் வந்து அட உண்மையா கூட இருக்குது, பொதுமக்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியாது. இன்னைக்கு எல்லாருமே வந்து விசிகா மீதும் இந்த சம்பவத்தின் மீது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விசிகா மீது தான் பாத்தீங்கன்னா ஒரு தவறான அபிப்பிராயத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. உள்ளபடியே இது போன்ற செயல்பாடுகள், அது விசிகா பண்றதும் வந்து நியாயம் நம்ம வந்து சரின்னு சொல்லல இவங்க பண்ணக்கூடிய அந்த செயலை. அதே சமயம் airport moorthy அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கொச்சையா பேசுறார், ஆபாசமா பேசுறாரு. இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த செயல்களை இவங்க வந்து இதோடு நிறுத்தணும். எனக்கு என்னன்னா, அண்ணன் திருமாவர்கள் இது குறித்து வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வரைக்குமே சொல்லவே இல்லை. அவர் இது போல வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாதான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்க முடியும். அதே போல அண்ணன் airport moorthy அவர்களுக்கு வந்து பெயில் கொடுக்காம இருக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்றது உண்மை. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இங்க கூடிய ஆளும் அரசுக்கு ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுது. நமக்கு அந்த வழக்கறிஞர் வட்டாரத்தில் விசாரிக்கும் பொழுது உள்ளபடியே அவர் வந்து பெயில் கொடுக்க கூடாது, அவருக்கு ஒரு பதினஞ்சு நாளாவது உள்ள இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க தெரிய வருது. ஆனா இந்த வழக்குல அவர் தற்காப்புக்காக தான் பயன்படுத்தியிருக்காரு. இது ஒண்ணும் அவ்வளோ பெரிய வழக்கு ஒண்ணும் கிடையாது. அப்படியே கத்தி எடுத்து வந்து கழுத்தை வந்து வெட்டிட்டு வந்தார் அப்படின்லாம் சொல்றாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது அந்த ஃபுட்டேஜ் அப்படி தெரியல. இதுக்கு பெயில் கொடுக்கணும்னு நினைச்சா மாண்புமிகு நீதிபதிகள் இப்ப பெயில் வந்து கொடுக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு கொடுக்க கூடாதுன்றதுல நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நேற்று திருமாவளவன் அவர்கள் திமுக கூட நான் ரெண்டு சீட்டுக்காகலாம் இல்லை, நான் பெரியாரை நல்லாவே படிச்சிருக்கேன், ஸோ அதனாலதான் திமுக கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
ரெண்டு சீட்டுக்காக திமுகவோட ரெண்டு திருமாவர்கள் இல்லை அப்படின்னா எதுக்காக இருக்காருன்ற ஒரு கேள்வி பெரியாருன்னு சொல்றாரு. சரி, இந்த பெரியார் அப்படின்ற ஒரு உருட்டுன்றது தமிழ்நாட்டுல தொடர்ந்து இருந்து எதுக்கு எடுத்தாலும் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துல நமக்கு முதல்ல உடன்பாடே கிடையாது. என்னன்னா பெரியாரை நீங்க முழுமையா வந்து பாத்தீங்கன்னா அவரை ஆதரிக்கக்கூடிய தரப்பும் இருக்கும், எதிர்க்கக்கூடிய தரப்பும் இருக்கும். ஒரு கருத்தியல் ரீதியாவே. இப்ப தமிழ் மொழியை பெரியார் சனியன்னு சொன்னாரா? ஆமா சொன்னார் தான். தமிழ் பதில் இங்கிலீஷ் படி சொன்னார்? ஆமா சொன்னார் தான். அப்போ என்னுடைய மொழியை ஒரு நபர் சனியன்னு சொல்றாருன்னா நம்ம வந்து அவரை ஆதரிக்க முடியாது. ஏன்னா என்னுடைய மொழி எனக்கு முக்கியம், அவருடைய மொழி அவருக்கு எப்படி முக்கியமோ அந்த மாதிரி என்னுடைய மொழி என்னுடைய முக்கியம். சரி, பெரியார் வந்து என்ன சொன்னார் அப்படி நல்ல விஷயங்களை சொல்றதை கூட எடுத்துங்க. நீங்க சமூக நீதி சொல்றாங்க, சாதி ஒழிப்பு சொல்றாங்க, இதெல்லாமே கூட எடுத்துங்க. ஆனா அந்த பெரியார் வந்து கனிம வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய, ஊழல் செய்யக்கூடிய திமுகவை ஆதரிக்க சொன்னாரா? இன்றைக்கு திமுகவுடைய அமைச்சர்கள் மீது எத்தனை ஊழல் புகார்கள் வந்திருக்கின்றது? ஊழல் புகார்கள்லாம் சும்மாவே இருக்கின்றதா? பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்தில் அவர் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகின்றார். அதன் பிறகாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து அவருடைய அவருடைய தண்டனையை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, நிறுத்தி தான் வச்சிருக்காங்க, அதை ரத்து பண்ணல. நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்தில் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகிறது, அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்படுகிறார். அப்புறம் உச்சநீதிமன்றம் அந்த தண்டனையை வந்து நிறுத்தி தான் வச்சிருக்கு. அதே போல இன்னைக்கு வந்து மதிப்பிற்குரிய ஐயா துரைமுருகன் மேல எவ்வளவு கேஸ் போயிட்டு இருக்கு, இன்னும் பிற பிற அமைச்சர்கள் மேலாம் நிறைய வந்து ஊழல் குற்றச்சாட்டு இது மாதிரி கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. முடிஞ்ச கேஸ் எல்லாம் கூட உயர்நீதிமன்றம் தோண்டி எடுத்து அவங்க விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வெட்ட வெளிச்சமாக ஊழல் செய்கின்ற ஒரு திமுகவிற்கு பெரியார் வந்து ஆதரிக்க சொன்னாரான்னு ஒரு கேள்வி வருது. அதன் பிறகு அவரே வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்றாரு. அதையுமே நான் பார்த்தேன். என்னன்னா, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் எனில் அதுக்காக தான் நாங்க திமுக கூட இருக்கோம்னு சொல்றாங்க. நீங்க இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கும் திமுக கூட இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? இன்றைக்கு தம் இந்தியாவை தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அதை உங்களால் தடுக்க முடிஞ்சுதா? நாங்க வந்து இந்தியா கூட்டணியில வலுவா இருக்கிறோம், வலுவா இருந்து என்ன பண்றீங்க? ஒன்னும் பண்ணல. அவங்க தொடர்ந்து மூணாவது முறையா வந்துட்டு இருக்காங்க. இந்த முறை கூட்டணியில வந்தாங்க. ஆனா கடந்த இரண்டு முறை பாத்தீங்கன்னா தனி பெரும்பான்மையோட வராங்க. சரி, ஆனா திருமாவளவன் சொல்லுது போல எனக்கு தெரிஞ்சு வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஏன் அதுக்குள்ள அந்த குழுல போகணும்னு நினைச்சார் அப்படின்னா, முதல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த அரசியலமைப்பு வரைவு குழுல இருந்து போறதுக்கு மிகப்பெரிய சிரமங்கள் மேற்கொண்டார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா தான் எதற்காக போனோம் அப்படின்னா, என்னால் முடிந்தவரை நான் ஒரு அந்த குழுல போய் இடம் பிடிச்சிட்டுனா இங்கே பெரும்பான்மை சமூகமான பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு என்னால் ஏதாவது உரிமைகளை வாங்கி கொடுத்துட முடியாதா? புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு வரைவு குழுவுல பெரும் சிரமங்கள் மேற்கொண்டு உள்ள போறாரு. அங்க உள்ள போனதுக்கு பிறகாக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவுடைய தலைவராக மாறாரு. அதன் பிறகு வெறுமனையா பட்டியல் சமூக மக்கள் மட்டுமே கிடையாம ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான உரிமைகளை வாங்கி கொடுத்த இந்தியாவுடைய தேச தந்தையா புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து உயர்ந்து நிற்கிறாரு. சரி, இப்போ அம்பேத்கர் அவர்கள் உள்ள நுழைந்ததுக்கு காரணமே ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமைகளை காப்பாற்றணும், மறுக்கப்பட்ட உரிமைகளை வாங்கி கொடுக்கணுன்ற காரணத்துக்காக தான் உள்ள போறாரு. இன்னைக்கு எல்லாருக்குமான ஒரு தலைவராக எல்லோருக்குமான உரிமைகளை வாங்கி கொடுக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியல் கட்சியை தொடங்கிய அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு யார் கூட இருக்காங்க? இந்த திமுக அரசு, திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு அரசு. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, இப்ப வேங்கைவயல் இன்சிடென்ட்டை எடுத்துங்க, அங்க பாதிக்கப்பட்டது பட்டியல் சமூக மக்கள். ஆனா அரசு தரப்புல குற்றப்பத்திரிகை என்ன தாக்கல் பண்ணாங்க? இல்ல இல்ல இவனுங்க தான் மலத்தை கலந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அபத்தமான, உலகத்திலே எங்கேயாவது மாதிரி அநீதி நடக்குமா தெரியல, நம்ம போயிட்டு பாதிக்கப்பட்டு சொல்லிட்டு போவாங்க, நீ பாதிக்கப்பட்டே குற்றவாளி நீ தாண்டா சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அரசாங்க தரப்புல வந்து கொடுத்துருவாங்க. அப்போ அந்த திமுக அரசை தான் திருப்பவும் வந்து வர வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்றாருன்னு ஒரு கேள்வி வருது. இன்னைக்கு தூய்மை பணியாளர் இஷ்யூ எடுத்துங்க, அதுல பெரும்பான்மையா வந்து இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள், எல்லா சமூக மக்களுமே அங்கங்க இருக்கிறாங்க, பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க பட்டியல் சமூக மக்கள். அப்ப அந்த மக்களுக்கு இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு அராஜகமா கைது பண்றாங்க, வீட்டுல உட்காந்துல வந்து கைது பண்றாங்க, அமைதியா இருக்கவங்களை கைது பண்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த அரசை அண்ணன் திருமா அவர்கள் ஏன் ஆதரிக்கணும்ன்றதான் நம்ம கேட்கக்கூடியது. அவர் வந்து திமுக கண்டி ஆட்சிக்கு வரலன்னா பாஜக உள்ள வந்துரும், ஆர் எஸ் எஸ் உள்ள வந்துரும். ஏன் பாஜக அரசு உள்ளவே வரலையா? நாலு எம்எல்ஏ வந்து பாஜக சார்பாக இருக்காங்க. அப்ப பாஜக உள்ள வராம நாலு எம்எல்ஏ இருக்காங்க, அதிமுக தயவெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அது அவங்க விருப்பம், அதிமுக பாஜக கூட்டணி வைக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம் தான். ஆனா இவர் வந்து இந்த பாஜக உள்ள வந்துடும், ஆர் எஸ் எஸ் உள்ள வந்துடும் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரம் இனிமேலும் தமிழ்நாட்டில் செயல்படாது அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இவங்க எனக்கு சொல்றாரு அதே ஸ்டேட்மெண்ட்ல நான் வாசிக்கும் பொழுது ஒண்ணு சொல்றாரு, பாஜகவினுடைய கருத்து பத்து ஆண்டுகள்ல பின்னடைவை சந்திச்சிருக்குன்னு சொல்றாரு தமிழ்நாட்டுல.
இந்த முத்தமிழ் முருகர் மாநாடுன்னு ஒண்ணு போட்டாங்க. ஒரு பாஜக சார்பில் ஒரு முருகர் மாநாடு, இந்து மக்கள் கட்சி சார்பில் ஒரு முருகர் மாநாடு வந்து ஒண்ணு நடத்துனாங்க. அந்த முருகர் மாநாட்டுல செம்ம லட்சக்கணக்கான கூட்டம் வந்து அந்த முருகனை வந்து அறுபடை வீடுகளுடைய அதை தரிசிக்க வராங்க. அப்போ உங்களுக்கு இந்துத்துவ கருத்தியல் வந்து, நான் என்ன சொல்றேன்னா, சாமி கும்புறோம் எல்லாருமே இந்துத்துவவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லாருமே சனாதனவாதி நான் சொல்ல அந்த கருத்துக்கு வரல. ஆனா அதை நடத்துறது இந்து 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 மக்கள் கட்சி. அவங்க சொல்லக்கூடிய சித்தாந்தம் வந்து பியூர் இந்துத்துவா. ஆமா, இங்க சனாதனம் தான் இருக்கணும், இந்துத்துவம் தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்துக்கு தான் லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி வந்து இங்க ஒண்ணுமே செயல்படல, அவங்கள கருத்தில் பின்னடைஞ்சிச்சுன்னா நம்ம எதை வச்சு நம்ப முடியும்? இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா பிஜேபி இதே தமிழ்நாட்டுல யாருடைய தயவும் இல்லாமல் தனித்து நின்று சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஆகினாங்க. இந்த பிஜேபின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு அரசியல் அறிவாளியான எச் ராஜா போன்றவர்கள்லாம் நமக்கு வந்து முதல் முதல்ல எம்எல்ஏவா எப்படி கிடைச்சாங்கன்னா திமுகவுல தான் கிடைச்சாங்க. ஏன்னா அவரை நீங்க இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றீங்க இல்லையா, அப்படிப்பட்ட அவரை வந்து முதல் முதல்ல எம்எல்ஏ வாக்குன அந்த பெருமை திமுகவே சாரும். நாளைக்கு வந்து திமுக வந்து பிஜேபி கூட வந்து கூட்டணியே வைக்க மாட்டாங்கன்னு திரு ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் நம்ம மத்தியில பவர்ல இருக்கணும், மாநிலத்துல ஆட்சி இருக்கணும், அதுக்காக நம்ம என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுதான் திமுக. அந்த திமுகவை இவர் வந்து காப்பாற்ற முயற்சி செய்கிறார். தம் இந்தியாவில் இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல இருக்கு இல்லையா, அதுல திமுக கூட்டணியில வேற எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு அக்கறை இந்த கூட்டணியை வந்து உடஞ்ச கூடாம பாத்துக்கிறதுல வந்து யாருக்கு இருக்குன்னா திருமாவளவனுக்கு தான் இருக்கு. ஏன் இந்த அக்கறை அவருக்கு இருக்குன்றது நமக்கு வந்து தெரியல. கேட்டா பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்றாங்க. அதே பிஜேபி ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல வந்துட்டு இருக்கு. இப்ப நான்லாம் திருத்தணி, எங்க ஊர்ல எல்லாம் ஒரு காலத்துல பிஜேபி எல்லாம் கிடையாது. பிஜேபினா என்னன்னு தெரியாது, அதெல்லாம் யாருமே கிடையாது. ஆனா அதே ஊர்ல பாத்தீங்கன்னா எனக்கு பிஜேபி போன்ற ஆட்கள், ஆர்எஸ்எஸ் போன்ற பேரணிகள் நடந்துட்டு இருக்கு. அப்ப பிஜேபி ஆர்எஸ்எஸ் எப்படி உள்ள வருது? அப்ப அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிஜேபி ஓரளவு எழுந்திருக்கு அப்படின்ற உண்மையை வந்து நம்ம ஏத்துக்கல அப்படின்னா நம்மளாம் பொய் சொல்றோம்னு அர்த்தம். உள்ளபடியே பாஜகவின் கருத்தில வந்து யாரும் வளர்க்கல, இவங்க தான் வந்து வளரல வளரல சொல்லிட்டு வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க.
இப்ப பாத்தீங்கன்னா ரோந்துக்கு போயிருந்த போலீஸை நடு ரோட்லயே ரவுடி வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்கான். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு? ஒரு போலீஸை பார்த்து ரவுடி பை பண்ணுமா, ரவுடியை பார்த்து போலீஸ் பை பண்ணுமா? நீங்க சொல்லுங்க.
போலீஸை பார்த்து ரவுடி தான் போய்.
போலீஸை பார்த்து ரவுடி பை பண்ணும். அவனுங்க ரெண்டு பேர் தாங்கிறானுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு அஞ்சு போலீஸ்க்கு மேல இருக்கிறாங்க. அந்த அஞ்சு போலீஸ் வந்து அவன் அடிக்கிறதுக்கு வரான், அவன் இதை எட்டி ஒதுக்கி வரான்னு சொல்லிட்டு அவரை பத்தி இவன் தள்ளி போறான், அவன் அசிங்கமா பேசுறான். நான் என்ன சொல்றேன், நீ யார் யார் மேலேயோ வழக்கு போடுறீங்க, சும்மா யூடியூப்ல பேசுறவங்க எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு உள்ள வந்து ரிமாண்ட் பண்றீங்க, வழக்கெல்லாம் போடுறீங்க. ஆனா இப்படிப்பட்ட நபர்களை வந்து நீங்க கண்டிக்காம இருக்கிறீங்க அப்படின்னா எப்படி அது? ஆனா இன்னைக்கு அந்த ரவுடிக்கு மாவு கட்டு போட்டிருக்கான்னு நினைக்கிறேன், அதே காலில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களை வந்து அவன் எட்டி உதைச்சான்றதுக்காக நீங்க மாவு கட்டு போடக்கூடியதை நம்ம நியாயப்படுத்தல. ஆனா இது போன்ற நபர்களுக்கெல்லாம் உங்க மேல எப்படி பயம் இல்லாம போச்சு?
ஏன்னா பல இடங்கள் நீ கஞ்சா விற்குது. தமிழ்நாட்டுல கிராமங்கள் முதற்கொண்டு நகரங்கள் வரைக்கும், சிங்கார Chennai வரைக்குமே பாத்தீங்கன்னா கஞ்சா அப்படின்றது ரொம்ப கரையோடி கிடைக்கின்றது. இந்த கஞ்சாலாம் வந்து இந்த காவலர்களுக்கு இந்த காவல்துறைக்கும் தெரியாம விற்குதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. விற்கிறவன் இவங்களுக்கெல்லாம் ஒரு கமிஷன் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறான். அதை வாங்கிட்டு இவங்கெல்லாம் வந்து அனுமதிச்சுட்டு வந்து இருக்கிறதா பல செய்திகள். ஈவன் சொல்ல போனா இதெல்லாம் பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ நீ வந்து ஒரு ரவுடி கிட்ட போயிட்டு நீ வந்து மாமூல் வாங்கிட்டு இருக்க அப்படின்லாம் வந்து செய்திகள்லாம் பல வருது இல்லையா? அப்போ இதெல்லாம் இருக்கும்பொழுது எப்படி வந்து உங்க மேல பயம் வரும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. நீங்க ஒரு காவல்துறை வந்து நீங்க வந்து ஒரு ரவுடிகள் கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு சாதாரண மக்கள்கிட்ட எப்படி இருக்கணும்? இவங்க சாதாரண ஜனங்கிட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்வர்டா இருப்பாங்க. ரொம்ப பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமா வந்து அவங்கள வந்து அடக்கணும் ஒடுக்கணும், அப்படியே போலீஸை பார்த்துட்டு மக்களுக்கு வந்து பயம் ஏற்படணும் அப்படின்னு ஒரு தோட்டத்தை வந்து உருவாக்குவாங்க. ஆனா ரவுடிங்க கிட்ட பாத்தீங்கன்னா வந்து ஒரு மரியாதையா இருந்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு அப்படின்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனாலதான் வந்து அவனுங்க இந்த மாதிரி இருக்கிறானுங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்றதுக்கு நம்ம டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி நடந்த அந்த Airport Moorthy அவர்களுக்கும் விசிக நடந்த ஒண்ணு உதாரணம். இன்னைக்கு எவ்வளவோ கொலைகள் எவ்வளவோ கொள்ளைகள் பட்ட பகல்ல துணிகரமா எங்கேயோ கிராமத்து உள்ள கிடையாது, நகரங்கள்ல வந்து நடக்குது. அவனுக்கு சிசிடிவி இருக்குது என்ற கவலை கிடையாது, ஜனங்க இருக்காங்களே கவலை கிடையாது. அவனுக்கு இந்த சட்டம் ஒழுங்கை குறித்துன எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்கக்கூடியது காவல்துறையும் காவல்துறையினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை இருக்கு. அந்த நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையிலே தான் அவங்க மேல இது போன்ற தாக்குதல்லாம் வந்து இந்த ரவுடிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரவுடிகளை ஒடுக்குவதற்காக இங்க இருக்கக்கூடிய அரசும் காவல்துறையும் என்ன விதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கு? Chennai யில வந்து மதிப்பிற்குரிய காவல்துறை கமிஷனர் திரு அருண் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஒரு ரவுடிகள் கூட இங்க இருக்கவே மாட்டானுங்க, அவங்களுடைய கொட்டத்தெல்லாம் முடிச்சிருவேன் நானு. ஈவன் சொல்ல போனா ரவுடிகளுக்கு என்ன மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய கமிஷனர் அருண் அவர்கள் சொன்னாரு. இன்னைக்கு இந்த ரவுடிக்கு எந்த மொழியில பேசி பிடிச்சிருக்காங்கன்னா அவன் வந்து அடிச்சு உடச்சிடும், அவன் காலுக்கு வந்து ஒரு மாவு கட்டு வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க வந்து ரவுடிங்களா மாறுறாங்க, பொறுக்கிங்களா மாறுறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டில் பரவி கிடக்கின்ற எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடிய கஞ்சா. இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கு இந்த அரசு என்ன விதமான முயற்சி முன்னெடுத்திருக்கு? கஞ்சா மட்டும் கிடையாது, நிறைய போதை வஸ்துகள் இன்னைக்கு வந்து கரையோடு கிடக்கின்றது. இது எல்லாமே வந்து காவல்துறைக்குமே தெரியுது அப்படின்றதோ ரொம்ப வருத்தக்கூடிய விஷயம்.
ஸோ இந்த போதை அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டா வந்து ரவுடிக்கு கம்மி ஆயிடுவாங்கன்னு சொல்றீங்க.
முதல்ல நீங்க அதை நிறுத்துங்க. நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பத்தினி எரியுதுன்னு வச்சுங்களேன், முதல்ல கீழவே அணைக்காம அங்க அவ்வளவு பெருசா எரியுது, அங்க தண்ணி ஊத்தி அணைச்சிரு. முத இதை அணையா, நீ முத நீ வந்து போதையை கட்டுப்படுத்தி, நீ முத போதையை வந்து ஒழி, அதுக்கப்புறம் வந்து ரவுடிசம் தானா ஒழிவான். இன்னைக்கு பாதி கொலைகள் எப்படி நடக்குது? அவன் கஞ்சா அடிக்காம கொலை. நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து ஒரு பைக்ல போறோங்க, ஒரு நாய் படுத்துட்டு இருக்கு, உங்களுக்கு மனசு வந்து நாய் மேல பைக் ஏத்துவீங்களா நீங்க?
What ever ஏதோ ஒரு உயிரினம் படுத்திருக்கு ஏத்துவீங்களா? அதெல்லாம் ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு உயிரினத்து மேல ஏத்துறதோ கொல்றதுக்கோ இயல்புலேயே ஒரு மனசு வராது. ஈவன் உங்களுக்கு அந்த நாய் மேல ஏத்துற மாறான்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டுன்னு போவான், ஆனா ஏத்த மாட்டான். அது வராதுங்க, மனசு வராதுங்க அது. அப்போ நீ ஒரு சக மனுஷனை வந்து குத்தி கொலை பண்றன்னா உனக்கு அந்த எண்ணம் எப்படி வரும்? உன்னுடைய தன்னிலை தன் நான் அதுக்காக என்ன சொல்றேன்னா, அவன் வந்து எதுவுமே தெரியாம பண்ணிட்டான், பித்து நிலையர் அப்படிலாம் சொல்லுவார். எங்களோட லால சொல்லுவாங்க, பித்து நிலையர்னா ஒரு மாதிரி குழந்தை போன்றவர்கள் அல்லது மன வளர்ச்சி இல்லாத அப்படி அவனுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அவனுக்கு வந்து ஒரு ஊக்க மருந்து எதுனா ஒருத்தனை கொலை பண்றதுக்கான ஊக்க மருந்து கொடுக்குறது போதை, கஞ்சா. அதுல பெரும்பான்மை இந்த கஞ்சா தான். இன்னைக்கு தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பல சாதிய கொலைகளாக இருந்தாலுமே சரி, முன்விரோத கொலைகளாக இருந்தாலுமே சரி, இதுக்கெல்லாம் அவன் எடுத்துக்கூடிய ஒரு பூஸ்ட் எதிரான கஞ்சா. அதை எடுத்துக்கிறான், அவனுக்கு வந்து தானா ஒரு திமிரு அதிகமாயிடுது, அவன் போய் கொலை பண்றான். இன்னைக்கு நீங்க ரவுடிசத்தை ஒழிக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய போதையை வந்து ஒழிக்கணும். ஆனா நம்ம கவர்மெண்ட் தான் வந்து அரசுடைய டாஸ்மார்க்லேயே வந்து நமக்கு வந்து ஊட்டச்சத்து மருந்தான டாஸ்மாக்கை வந்து வித்துட்டு இருக்காங்க, சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க. அந்த சாராயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பான்மை போதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈவன் அந்த சாராயத்தை குடிச்சா நீங்க ஒன்னெல்லாம் சாக மாட்டீங்க, சாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா நீங்க கண்டி அரசு விற்காத வேற அவனா சாராயம் குடிக்க குடிச்சின்னா அன்னைக்கே செத்துருவாங்க. செத்துட்டீங்க அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணும்? நம்மளுக்கு பல உதாரணங்கள்லாம் இருக்குல்ல, அது பத்து லட்சம் ஒரு உயிருக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு அரசு மக்கள் மீது உங்களுக்கு வந்து அக்கறை கிடையாது. ஏன்னா நீ மக்கள் மீது அக்கறை உனக்கு இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து அரசே வந்து சாராய கடத்த டாஸ்மாக் மூணு நடத்த மாட்ட. ரெண்டாவது, ரவுடிசத்தை ஒழிக்கணும்னா அதுக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய இந்த மாதிரி போதை வஸ்துக்களை நீ ஒழிக்கணும். இப்போ இவனுங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி வயசு இருக்கிறாங்க, இவனை பத்தி பேசுறோம் இல்லையா? ஸ்கூல்ல போய் பாருங்க, ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த பையன் டீச்சருக்கு மிரட்டு விடுறான், நீ வெளியே வந்தவங்க காலி பண்றவ நீ அப்படின்னு சொல்லி டீச்சருக்கு மிரட்டு விடுறான். டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க. ஒரு காலத்துல வந்து இப்ப நாங்கெல்லாம் படிக்கும் போதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பயந்த ஒரு காலம்லாம் உண்டு. இப்ப எங்களுக்கு பிறகு கொஞ்சம் அஞ்சு வருஷம் காலத்துக்கு பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸ், அப்புறம் இன்னொரு இது சம்திங் ஏதோ எனக்கு தெரியல அதை பத்தி, அந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் பயப்படுறாங்க.
ஜென்சி.
உள்ளபடியே அவன் அடிக்கிறான் டீச்சரு. அவன் வெளியே போனா வந்து இன்னைக்கு இந்த சின்ன சின்ன பிளேடு, கத்தி, இது போற பொருட்கள்லாம் எடுத்துன்னு போறான். அப்போ இந்த அளவுக்கு உங்களுடைய கல்வித்துறை இருக்கின்றது, இந்த அளவுக்கு உங்களுடைய காவல்துறை இருக்குது அப்படின்னா இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அப்பா என்ன பதில் சொல்ல போறாரு? இப்போ ஸ்டாலின் அப்பா தமிழ்நாட்டுக்கே அப்பா, எல்லாருக்குமே அப்பா. அப்பா என்ன பண்றாருன்னா டாஸ்மார்க் மூலமா சாராயம் விற்கிறது அவங்க வந்து அவர் வந்து அலோவ் பண்றாரு. கேட்டா வேற வழி கிடையாது, அவங்க வந்து வேற எங்கன்னா போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு மக்கள் விரோத ஒரு அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விரோதமான ஒரு அரசு, பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசை மறுபடியும் நம்ம தேர்ந்தெடுத்தா என்ன விதமான சூழலுக்கும் தமிழ்நாடு உள்ளாகன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணுமா வேணாவா?
இப்போ கோவை அரசு மருத்துவமனையில பாத்தீங்கன்னா இந்த சக்கர நாற்காலி கூட இல்லை. அவங்க தந்தையை வந்து அவர் வந்து அப்படியே கைத்தாங்களா எடுத்துட்டு இழுத்துட்டு தான் போயிருக்காரு. ஸோ இதுக்கு என்ன சார் காரணம்?
இல்ல, அந்த அளவுக்கு வந்து மருத்துவத்துறை வந்து இருக்குது, சுகாதாரத்துறை வந்து இருக்கின்றது.
அமைச்சர் மாசு அவர்களை வந்து போட்டதுக்கு பிறகாக வந்து மருத்துவத்துறை வந்து பயங்கரமா வேலை செய்து வேற லெவல்ல ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஆக்டிவா இருக்கிறதுக்கான நிலை இதுதானே ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு உரிய அந்த உபகரணம் நம்ம வெறுமனே ஹாஸ்பிட்டலை குறை சொல்லக்கூடாது, அந்த மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்களை கொடுக்க வேண்டியது அரசனுடைய ஒரு பொறுப்பு. இன்னைக்கு நீங்க எல்லா ஹாஸ்பிட்டலுமே வந்து உரிய பெட் இருக்கான்னு கேட்டா கிடையாது. நீங்க வந்து ஒரு சின்ன அடின்னு சொல்லிட்டு ஒரு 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 மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனைக்கு நீங்க போனா கூட உடனே பாத்தீங்கன்னா அவன் வந்து அதை விட பெரிய ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போய் என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்றான். உதாரணத்துக்கு எங்க ஊர்லயே அப்படிதான். இப்ப எங்க ஊர் வந்து திருத்தணி, திருத்தணில பாத்தீங்கன்னா மாவட்ட தலைமை மருத்துவமனை அப்படிதான் மாவட்ட ஹாஸ்பிட்டல் யூக்குலா இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் யூக்குலா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. அங்க நீங்க அதிகபட்சமா உங்களுடைய ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கூட ஒரு சின்ன அடியை தான் பார்ப்பாங்க. அதுக்கு மேல இருந்தா நீ திருவள்ளூருக்கு போயிடு, திருவள்ளூர்ல முடியல நீ வந்து Chennai க்கு போயிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு உரிய ஒரு அந்த உபகரணங்கள், அதுக்கான மருத்துவர்கள் இதெல்லாம் வந்து இல்லாம இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை செவிலியர்கள் வந்து அவங்களுடைய பணி பணியை வந்து நிரந்தரம் பண்ண சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மருத்துவமனையில உரிய மருத்துவர்கள் இல்லை, உரிய செவிலியர்கள் இல்லை, அவங்களுக்கு உண்டான அந்த உபகரணங்கள் இல்லை, அவர் டாக்டர் சரியா கவனிக்க மாட்டாரு, ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லை, அவங்க மேல குறை சொன்னா என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அரசாங்கத்தினுடையது. அந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அவலநிலை தான் நம்ம பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இந்த மாதிரி வட மாநிலங்கள்லாம் வந்து நோயாளிகள் ரொம்ப கொடுமைக்குள்ளாகிறாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான இதெல்லாம் இருக்கு. தமிழ்நாடு பாருங்க ஆஹோ ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆஹோ ஓஹோன்றது இதுதான் போல.
இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டியில தாம்பரத்துல நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. ஸோ அதுல எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி தானே சார் சொல்லியிருக்காங்க.
நம்ம அந்த கிண்டியில நீங்க கட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையும் சரி, ஓமந்தூரார் மருத்துவமனையும் சரி, எல்லாமே வந்து பெருசா இருக்கு, அதுல எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு அப்படின்னு சொல்றது மாற்றுக்கிறது கிடையாது. ஈவன் அங்க எல்லாமே இருக்கு. ஆனா அது எல்லாருமே எப்படி எல்லாருக்குமே கிடைக்கும்? நான் வந்து எங்கேயோ கன்னியாகுமரியில இருக்கேன், நான் எங்கேயோ சிவகாசியில இருக்கேன், நான் எங்கேயோ ஒரு எங்கேயோ இருக்கிறேன், எனக்கு எப்படி அது கிடைக்கும்? அப்போ எல்லோருக்குமான, நீங்க தானே எல்லோருக்குமான அரசு, எல்லாருக்கும் எல்லாம் தான் அரசினுடைய தாரக மந்திரம், அதுதானே மந்திரம். அப்போ அந்த மந்திரத்தை ஓதக்கூடிய நீங்க எல்லோருக்குமான இடத்துல நீங்க ஹாஸ்பிட்டலை வந்து கட்டி வைக்கணும். அதுக்காக நீங்க ஓமந்தூரார் மாதிரியே ஒவ்வொரு ஊர்ல போய் கட்டுங்கன்னு நம்ம சொல்லல, கிண்டி மாதிரியே நீங்க ஒவ்வொரு ஊர்ல போய் கட்டுங்கன்னு சொல்ல, நம்ம குறைந்தபட்சம் அவர்களை உயிரை காப்பாற்றுவதற்காக நீங்க உரிய ஒரு ஃபெசிலிட்டியை வந்து கொடுத்து வைங்க அப்படிதான் நம்ம சொல்லக்கூடியது. நீங்க கிண்டில வச்சிருக்கேன், நான் வந்து ஓமந்தூரார் வச்சிருக்கேன், இது மட்டுமே போதுமான்னு கேட்டா போதாது. நான் கேட்ட மாதிரி எங்கேயோ ஒரு கடைக்கோடு இருக்கக்கூடியவன், எங்கேயோ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடியவன், அவன் நகரத்துக்கு வந்து பார்த்தா கூட உனக்கு அந்த வாய்ப்பு வசதி வாய்ப்பு வந்து இல்லாம இருக்கு. அப்ப அதை சரி செய்ய வேண்டிய இந்த அரசு. இன்னும் எட்டு மாசம் இருக்குதா, எட்டு மாசம் என்னென்ன பண்ண போறாங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்க போறோம்.
அரசலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.